அப்படியே தெய்வ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்களாய், ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்தவர்களாய், ஆண்டவருடைய சமூகத்தை மட்டும் உயர்த்துகிறவர்களாய், அப்படியே கரங்களை உயர்த்தி ஆராதிப்பே, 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 உம்மை மட்டுமே இயேசுவே, உம்மையே ஆராதிக்கிறோம். இந்த ஆராதனையிலே நீர் மகிமைப்படுவீராக. இந்த ஆராதனையிலே தெய்வம் நீர் மகிமைப்படுவீராக. கரங்களே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வம் நீர் தொடர்ந்து நடத்தும், நீர் ஆளுகை செய்யும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நாம் உட்காருவோம். தெய்வ சமூகத்திலே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மளை அழைத்திருக்கிறார். அவருக்கு நாம் நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த நாளிலே சென்ற தியானத்தில் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஏசாயா 20.
நீதிமானுடைய பாதை
நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது.
செம்மையாய் இருக்கிறது. மகா நீதிபரராகிய
மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய
நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர்.
பாதையை செம்மைப்படுத்துகிறீர். என அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நமக்கு கொடுக்கிற வாக்குதத்த வசனம் என்னவென்று சொன்னால், நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது. ஒரு நீதிமானாய் இருக்கிற ஒரு மனிதனுடைய பாதை அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அது செவ்வையாய் இருக்கிறது. எப்படி அது செவ்வையாய் இருக்கிறது என்று வேதம் நமக்கு காட்டுகிறது என்று சொன்னால், மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். மகா நீதிபரர் நீதிமானுடைய பாதையை செவ்வைப்படுத்துகிறார். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
மகா நீதிபரராகிய கர்த்தர் நீதிமானுடைய வழியை அவர் செம்மையாக்குகிறார். எத்தனை தடைகள், எத்தனை இன்னல்கள், எத்தனை போராட்டம் வந்தாலும், நமக்கு முன்பாக ஒரு பெரிய தடையே நின்றாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மகா நீதிபரர் அவர் நம்முடைய பாதைகளை அவர் நம் செவ்வையாக்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்து பாருங்க, அவர் நம்மளை செவ்வைப்படுத்த வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் ஒரு சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். மூன்றாம் வசனம் பாருங்க, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடனே காத்துக் கொள்வீர்.
உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடனே காத்துக் கொள்வீர். காத்துக் கொள்வீர்.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் அவர் நம்முடைய வழியை செவ்வைப்படுத்த வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு இருதயம், அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனம் நமக்குள்ளே இருக்குமானால், ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, அவனை பூரண சமாதானத்துக்குள்ளே நடத்துகிறாராம். அப்போ இந்த மாதத்துல ஆண்டவர் நம்மளை பூரண சமாதானத்துக்குள்ள நடத்தணும்னா, நம்மளை செவையான பாதையில நடத்தணும்னா, நம்முடைய மனம் உறுதியாய் அவரை பற்றி கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியம், நாலாம் வசனம் பாருங்க,
கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள்.
கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள்.
கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார்.
கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். கர்த்தராகிய தேவனை நம்பணும், அவர்தான் நித்திய கன்மலையாய் இருக்கிறார். நித்திய கன்மலையாகிய யெகோவா அவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். சின்ன பாறையை கண்டு, நமக்கு முன்னாடி இருக்கிற சின்ன தடைக்கல்லை கண்டு, நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன தடையை கண்டு நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு பின்னால் நித்திய கன்மலையாகிய யெகோவா இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதை நாம் மறந்துவிடக் கூடாது. நமக்கு பின்னாடி ஒரு பெரிய கன்மலை இருக்கிறது. கன்மலையாம் கிறிஸ்து இருக்கிறார். கன்மலையாகிய யெகோவா இருக்கிறார். அவர் நமக்கு பின்னாலே இருக்கிறார். ஆகையினால முன்னாலே இருக்கிற இந்த சின்ன தடைக்கல்ல, நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த சின்ன பிரச்சனைய, நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த சின்ன போராட்டத்தை நம்ம பார்த்து பயந்துட்டு இருப்போம்னு சொன்னா அது ஒண்ணும் கிடையாது. இந்த புதிய மாதத்துல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நித்திய கன்மலையாகிய யெகோவா நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அந்த கன்மலை அந்த சின்ன பாறைகளை நொறுக்கும். அந்த கன்மலை நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த சின்ன பிரச்சனையை தவிடுபடியாக்கும். அந்த கன்மலை நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த காரியங்களை பார்த்து கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தொடர்ந்து பாருங்க, 8ஆம் வசனம் பாருங்க. கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறேன்.
உம்முடைய நியாயத்தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்துமா வாஞ்சிக்கு ஆமென்.
உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்துமா வாஞ்சையாயிருக்கிற. அவரை நினைக்கிற நினைவு ஆத்துமா வாஞ்சையா மாறிச்சுன்னா வாங்க வாங்கன்னு கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களே தானா வந்துருவாங்க. ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும் என்கிற ஒரு வாஞ்சை, ஆண்டவரை உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ளே வந்துவிடும். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரும் நம்மளை கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் ஒருத்தர் நீங்க ஜெபிங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் ஒருத்தர் நீங்க வேதம் வாசிங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரை துதிக்கிற வாஞ்சை, அவரை ஆராதிக்கிற அந்த வாஞ்சை நினைவில் அந்த ஆத்மா பாரம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஆத்மா பாரம் நம்மளை தூங்க விடாது. அந்த ஆத்மா பாரம் அந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த வசனத்தை வாசிக்கலாம். 7ஆம் வசனத்தை நாம் உறுதியாய் இந்த மாதம் முழுவதும் நாம் பற்றிக் கொள்வோம். நீதிமானுடைய பாதை செம்மையாயிருக்கிறது.
செம்மையாய் இருக்கிறது. மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர்.
மகா நீதிபரராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறது. இந்த காலவேளையில் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமானுடைய பாதையை செவ்வைப்படுத்துகிறீர் என்று பார்க்கிறோமே. எங்கள் பாதையை செவ்வைப்படுத்தும் ஆண்டவரே, எங்கள் பாதையை செவ்வைப்படுத்தும் ஆண்டவரே. இன்னைக்கு நிறைய நம்ம ரோட்ல பாக்குறோம், பெரிய பெரிய ரோட்ல எல்லாம் தடுக்க முடியாத வாகனங்கள் அங்கே இங்கேயும் போயிட்டே இருக்குது. அந்த பாதைகளிலே அந்த வாகனங்களை யாராலும் நிறுத்த முடியவில்லை. சென்னை பட்டணத்துக்கு போனா வாகனங்கள் அங்கேயும் இங்குமாய் போய்கொண்டே இருக்கிறது. ஆனா சிக்னல் போட்ட உடனே என்ன நடக்குதுன்னு சொன்னா வாகனங்கள் அப்படியே நிறுத்தப்படுகிறது. அங்கே டிராபிக் கான்ஸ்டபிள் நின்று அதை நிறுத்தும் போது வண்டிகள் நிற்கப்படுகிறது. அந்த பாதைகள் சபையாக்கப்படுகிறது. அங்கே பாதை திறக்கப்படுகிறது. ஒரு கூட்டம் திறக்கப்பட்ட பாதையிலே போகிறார்கள். மீண்டும் அந்த சிக்னலிலே வேறொரு பாதைக்கு அனுமதி கொடுக்கும் போது வடப்பக்கத்தில் இருக்கிறவர்கள் போகிறார்கள். இப்படி 4 பக்கத்திற்கும் 1 மணி நேரம், 1 நிமிடம், 1 நிமிடத்திற்கு அதை ஓபன் ஆகி க்ளோஸ் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிறவர்களாலேயே ஒரு வழியை செவ்வை பண்ண முடியுது. அத்தனை பேரையும் நிறுத்துறா, கொஞ்ச நேரம் இவங்க போட்டோம் அப்படின்னு நிறுத்தி வைக்க முடியுது. இந்த உலகத்தில் இருக்கிற அந்த சாதாரண அந்த சிக்னலே கொஞ்ச நேரம் ஒரு மனுஷனை நிக்க வைக்குது. நீ கொஞ்ச நேரம் நில்லு, இவங்க போட்டோம். அப்படியானா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் அவர் நம்முடைய பாதையை செவ்வப்படுத்துறாருன்னா எத்தனை பேர் எழும்பினாலும் அவங்கள ஆண்டவர் அப்படியே ஒரு கையில நிறுத்துவார். நில்லு கொஞ்ச நேரம், என் மகன் என் மகள் முன்னேறணும், என் மகள் வளரணும், என் மகள் வளரணும். ஆண்டவர் அப்படியே நிறுத்தி நம்மளை அப்படியே உயர்த்துவார். நித்திய கண்மலையாகிய யெகோவா அவர் நம்மளை உயர்த்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கிரிகள் நிமித்தம் ஆண்டவர் மகிமைப்படுத்துகிறார். அப்படி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே.